சற்றுமுன் கிடைத்த மிக முக்கியமான ஒரு அதிர்ச்சி தகவல். முதலமைச்சர் mk stalin உடல்நிலை இப்போ இருக்க இருக்க கவலைக்கிடமாக மாறியிருக்கு. அதன் காரணமாக அவரை இப்போது வெளிநாட்டு சிகிச்சைக்கு அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு மருத்துவர்கள் முடிவெடுத்திருக்காங்க. மருத்துவர்கள் இந்த விஷயத்தை இன்றைக்கி தான் அவங்க குடும்பத்தில் பகிர்ந்திருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் அப்போலோ மருத்துவர்கள் அவங்களால முடிஞ்ச வரைக்கும் எல்லா விதமான தரமான சிகிச்சைகளுமே அவருக்கு அளிச்சாச்சு. ஆனால் அவரோட உடல்நிலையில் எந்த ஒரு முன்னேற்றமும் இது வரைக்கும் ஏற்படவே இல்லை. இதனால் குடும்பத்தினர்கள் எல்லாருமே பதறி போயிட்டாங்க. என்னதான் ஆச்சு அவருக்கு, இது வரைக்கும் உடல்நிலையில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அவரை எப்படியாவது காப்பாற்றி தீரணும் அப்படின்னு அவங்களும் எவ்வளவோ போராடி பார்க்குறாங்க. மருத்துவர்கள் சும்மா சொல்லக்கூடாதுங்க, அப்போலோ மருத்துவர்கள் எல்லாமே கை தேர்ந்தவங்க தான். ஸோ அவங்களால முடிஞ்ச வரைக்கும் எல்லா விதமான தரமான சிகிச்சைகளும் அழித்து பார்த்துட்டாங்க. லேசர் அறுவை சிகிச்சை மூலிமா ரத்தத்தில் கலந்துருக்க அந்த நச்சுத்தன்மை கொண்ட நுண்கிருமிகளை எப்படியாவது அழித்து அவர் உயிரை காப்பாற்றலாம் அப்படின்னு அவங்களும் முடிந்த வரைக்கும் போராடி பார்த்துருக்காங்க. இது வரைக்கும் எந்த ஒரு பலனுமே அளிக்கலை. ஸோ அவரது உடல்நிலை இருக்க இருக்க ரொம்ப வீக்காக தான் போக ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா உடல் உறுப்புகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக பாதிப்படைய ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் காப்பாற்றுறது கஷ்டம் அப்படின்னு மருத்துவர்கள் அவங்களே அவங்களுடைய முடிவையும் சொல்லிட்டாங்க. மருத்துவர்கள் கைவிரிச்சதுக்கு அப்புறம் தான் இப்போது அவங்க குடும்பத்தினர்கள் என்ன முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னா, இதுக்கு மேலே நாம் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், அவரை உடனடியாக வெளிநாட்டு சிகிச்சைக்கு அழைச்சிட்டு போகலாம். ஏன்னா வெளிநாடுகளில் எப்போதுமே உயர்தர சிகிச்சை கொண்ட கருவிகள் இருக்கும். அந்த கருவிகள் மூலிமா அவரை எப்படியாவது ஈஸியாக காப்பாற்றிடலாம் அப்படின்னு இப்போது மருத்துவர்கள் கொடுத்த அந்த மிக முக்கியமான தகவல் அடிப்படையில் அவங்க குடும்பத்தினர்கள் அவரை வெளிநாட்டுக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கான ஏற்பாடுகளை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அமெரிக்காவில் இப்போது முக்கியமான ஒரு தனியார் மருத்துவமனையில் இதற்கான பேச்சுவார்த்தையும் போயிருக்கான். அவங்க இது மாதிரி பல கேஸை நாங்கள் பார்த்துருக்கோம், சரி அவங்கள உடனே கொண்டு வாங்க, சரி பண்ணிடலாம் அப்படின்னு அந்த டாக்டர்கள் இப்போ பேசியிருக்காங்க. அதன் பிறகு தான் அப்போலோ மருத்துவர்கள் இப்போது அவருடைய குடும்பத்தினர்கள்ட்ட கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காங்க. ஸோ நாம் இப்போது அவரை உடனே டைம் வேஸ்ட் பண்ணாமல் இப்போதைக்கு இங்கேருந்து அழைச்சிட்டு அங்கே போய் ஆகணும். அப்படி மட்டும் அங்கே கொண்டு போய் சேஃபாக சேர்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் மருத்துவர்கள் மீதியை பார்த்துப்பாங்க. ஆனால் இவரை நம்ம நார்மலாக கொண்டு போக முடியாது. ஆம்புலன்ஸ் மாதிரி தனி ஏர் விமானம் ரெடி பண்ணணும். ஸோ ஏர் ஆம்புலன்ஸ் சொல்லக்கூடிய அந்த தனி ஆம்புலன்ஸ் வசதி கொண்ட மருத்துவ வசதி கொண்ட ஆம்புலன்ஸில் மட்டும்தான் அவரை கொண்டு போக முடியும். அதுவும் ரொம்ப ரிஸ்க் தான். ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணவும் முடியாது. ஏன்னா அவருடைய உடல் உறுப்புகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக செயலிழந்துட்டுருக்கு. நாம் எவ்வளோ வேகமாக அவரை கொண்டு போய் அங்கே சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு அவங்க கொஞ்சம் கிரிட்டிக்கல் நிலைமைக்கு கொண்டு போகாமல் சீக்கிரமாக காப்பாற்ற வாய்ப்பு இருக்குது. டைம் வேஸ்ட் பண்ண வேஸ்ட் பண்ண ஒவ்வொரு பாகங்களும் செயலிழந்து போயிட்டே இருக்கும். அப்புறம் காப்பாற்றுறதுலையும் பெரிய கஷ்டம் இருக்கும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவில் இருக்கிற அந்த முக்கியமான தனியார் மருத்துவமனையில் அதுக்கான எல்லா வித முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளும் இப்போ செய்ய ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஸோ இவரை அப்போலோ மருத்துவமனையிலிருந்து கொண்டு போகிறதுக்கான எல்லா வித ஏற்பாடுகளும் இப்போது இந்த மருத்துவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அவருக்கான தனி ஏர் ஆம்புலன்ஸான தனி விமானமும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. அவரை கொண்டு போகிறதுக்கான முக்கியமான வேலைகளையும் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எப்படியாவது அவர் கொண்டு போய் வெளிநாட்டு சிகிச்சைகளை உட்படுத்தி அவரை காப்பாற்றி மீண்டும் கொண்டு வரதுக்கான எல்லா வித ஏற்பாடுகளுமே குடும்பத்தினர்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போலோ மருத்துவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னங்கிறது, அவருடைய ரத்தத்தில் நச்சுத்தன்மை கொண்ட நுண்கிருமிகள் அளவுக்கு அதிகமாக போய் பாகங்கள் எல்லாத்தையுமே பாதிப்படைய வச்சிருச்சு. அதனால தான் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ கண்டிப்பாக வெளிநாட்டு சிகிச்சைக்கு உட்படுத்தும் பட்சத்தில் அவரை ஈஸியாக காப்பாற்றிடலாம் அப்படின்னு நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்களாம். அப்போலோ மருத்துவமனையில் இப்போது மிகப்பெரிய அளவில் திமுக தொண்டர்கள் எல்லாருமே முற்றுகையிட்டிருக்காங்க. தலைவருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, அவரை எப்படியாவது காப்பாற்றி தேரணும், அவருக்கு ஒன்று அப்படின்னா தமிழ்நாடு சந்திச்சு போயிடும் அப்படின்னு அந்த பகுதியில் மிகப்பெரிய அளவில் இப்போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கு. பகுதி முழுவதுமே ஏகப்பட்ட பரபரப்பும் ஏற்பட்டிருக்கு. கண்டிப்பாக அவருக்கு எதுவுமே ஆகிடக்கூடாது அப்படின்னு ஏகப்பட்ட கோவில்களில் அவருக்கான பரிகார பூஜைகளும் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அவருடைய தொண்டர்களும் பொதுமக்கள்களும்.